இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த சில நாட்களாக ஆண்டவருடைய கிருபையை விட்டு விலகாதிருங்கள் என்று சொல்லி நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 17:7 நாம் வாசிக்கின்ற பொழுது, உம்மை நம்பி இருக்கிறவர்களை அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களில் நின்று உமது வலது கரத்தினால் தப்புவித்து ரட்சிக்கிறவரே, உம்முடைய அதிசயமான கிருபையை விளங்க பண்ணும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி நடக்கின்ற அனுபவத்திலே அவரை உண்மையாய் நம்பி நடக்கின்ற அனுபவத்தை உடையவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களுடைய கைக்கு நின்று ஆண்டவர் தமது வலது கரத்தினால் தப்புவித்து ரட்சிக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, உனக்கு விரோதமாய் பலர் எழும்பலாம், உனக்கு விரோதமாய் பிசாசின் அந்தகார வல்லமைகள் எழும்பலாம். ஆனால் இவை எல்லாவற்றிலும் ஆண்டவரை நீ நம்பி நடக்கின்ற பொழுது உன்னை தப்புவிக்கிறார். அது மாத்திரமல்ல, அப்படி தப்புவிப்பதற்கு காரணம் என்னவென்றால் ஆண்டவருடைய அதிசயமான கிருபை என்று வேதம் சொல்லுகிறது. எனவே இந்த தப்புவிக்கிற ரட்சிக்கிற அதிசயமான கிருபையுடைய ஆண்டவரை விட்டு நீங்கள் விலகி போகாதிருங்கள். அவரையே நம்பியிருங்கள், அவரையே சார்ந்து கொள்ளுங்கள். அவர் உங்கள் நடுவிலே அற்புதராயிருந்து உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.